சீமான் தலை வெட்டப்படுமா? இதெல்லாம் கேட்கிறப்ப எப்படி இருக்கு? ஒருத்தன் இப்படி பிறந்தானே இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு அவனை ஒருத்தன் இப்படி வாழ்ந்தாண்டா அப்படின்றதுக்கு அடையாளமே இல்லாம பண்ணணும். உறவுகளுக்கு வணக்கம். தொடர்ச்சியா அண்ணன் செந்தமிழன் சீமான் மேல அவதூறு பரப்பிக்கிட்டே இருந்தாங்க. நம்ம யோசிக்க முடியாத அளவுக்குலாம் சில கற்பனையெல்லாம் உருவாக்கி சில கண்டென்ட் எல்லாம் பிடிச்சி அண்ணன் மேல அவதூறு பரப்புறதையே ஒரு வேலையாவே வச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னு சொல்லலாம் இந்த திராவிட கட்சிகளை. இப்ப புதுசா ஒரு உருட்டு உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது நாம் தமிழர்கள் வந்து தெலுங்குகளுக்கு எதிரியம். வாய்க்கு சாம பேசுறீங்க அப்பா, வாய்க்கு சாம. தமிழை என்னைக்குங்க இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துருக்காங்க? அப்படியெல்லாம் பார்த்துருந்தா நாங்கெல்லாம் எப்படியோ வாழ்ந்துருக்குமே. அம்மாதான் ஐயோ பாவம் நம்மள நம்பி வந்தாங்க, நம்ம நாட்டுல இருக்கிறாங்க, நம்ம கூட இருக்கிறாங்க, நம்ம தான் இவங்களை அரவணைக்கணும், நம்ம தான் இவங்களை வந்து ஒண்ணு சேர்த்து ஒன்னா நல்லபடியா சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிற ஆளுதானே அந்த தமிழன். அதனால தானே இப்படி உக்காந்துக்கிட்டு கதறதா இருக்குது. ம் தமிழன் தெலுங்குக்கு எதிரியா? சரி விடுங்க. தெலுங்கு முன்னேற்ற கழகம் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. அதெல்லாம் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஆஹ் தெலுங்கர்களை தப்பா பேசுறாரு, தெலுங்கர்களை எதிரின்னு சொல்றாரு, தெலுங்கர்களை தொடர்ச்சியா அசிங்கப்படுத்தியே பேசுறாரு அப்படின்னு உருட்டு உருட்டுன்னு ஓட்டினாங்க. அதுல ஒரு பாட்டி வந்து
ஆனா எங்க மக்கள் எப்படின்னு கேளுங்க. இதே நாங்க இதை இந்த உயிரை கொடுக்கறதா இருந்தாலும் கொடுப்போம். ஆனா அதே எங்க தலைவர்கள் உயிரை எடுந்தா அதை எடுக்க தயங்க மாட்டோம்.
தலைவர்கள் ஒண்ணுன்னா உயிரையோ எடுப்போம் அப்படின்ற மாதிரி அந்த பாட்டி உருட்டுனாங்க. பாட்டி, தமிழர்கள் அப்படி இல்லை, எல்லாருமே நல்லா வாழணும்னு நினைப்போம். அதனால தமிழருக்கே அந்த குணம் உண்டு, யாரையும் எதிரியா நினைக்க மாட்டான், வந்தாரையெல்லாம் வாழ வைப்பான், ஒருபடி மேல போய் வந்தவனையும் ஆள வைப்பான், அதுக்கப்புறம் நடுத்தெருவுலையும் நிற்பான். இதுதான் எங்களோட நிலைமை. அண்ணன் சீமானை எதிர்த்து ஒரு ஆர்ப்பாட்டம் முடிந்த கையோடைய ஒரு பதிவு போடுறானுங்க, சீமான் தலை வெட்டப்படுமா. இதெல்லாம் கேட்கிறப்ப எப்படி இருக்கு சொல்லுங்க பாக்கலாம். என் நாட்டை காக்க வந்த காவல் தெய்வம் எங்க அண்ணன் சீமான். அவரை போய் ஒருத்தன் இப்படி பேசுறான்னா எவ்வளவு கோபம் இருந்து ஒருத்தன் இப்படி வாழ்ந்தாண்டா அப்படின்றதுக்கு அடையாளமே இல்லாம பண்ணுற அளவுக்கு கோபம் வெறி இருக்கு. பட் ஆனா நம்மள அப்படி வளர்க்கலையே, அதுதான பிரச்சனை. சீமான் தம்பிகள் அப்படின்றதால அடக்கம் ஒடுக்கமா அப்படியே நம்ம அப்படியே அடக்கிக்கிட்டு இருக்கிறதால இருக்கு. இல்லைன்னா வெட்டிச்சில்ல போயிருவோம். அவ்வளவு கோபத்தை அடக்கி வச்சா வெடிச்சில்ல போயிருவோம். இப்படி ஒரு கூமட்ட ஒரு வேலையை பார்த்து வர்றோம். ஏய், நாம் தமிழ் கட்சி இருக்கிற ஒவ்வொருத்தரும் சீமான், பிரபாகரன் அதெல்லாம் பார்த்துக்கோ.
எங்க மொத்த தலையும் தாண்டனாதான் அந்த ஒத்த தலை எங்க என்ன சீமான நெருங்கவே முடியும். அதுக்கு முன்னால நீ இருப்பியான்னு கொஞ்சம் யோசிச்சுக்கோ. ஆனா நாங்க அந்த மாரி ஆள் இல்லை. எல்லாரும் வாழணும், சந்தோஷமா வாழணும், நல்லபடியா வாழணும். இப்படி கிறுக்குத்தனமான பதிவெல்லாம் போட்டு இதுக்கு வேஸ்ட ஒரு காணொலியை நான் போட்டு எங்க டைமை வேஸ்ட் பண்ணாத. எங்களுக்கு தேர்தல் நேரம் நெருங்கிடுச்சு, நாங்க அந்த வேலையை பார்க்கணும். உனக்கு நாங்க எதிரினா எங்களுக்கு டேய் எங்களை சுத்தி இருக்கிற எல்லாம் எதிரியா தான்டா இருக்கிறாங்க. ஒருத்தராவது இந்த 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 நீங்க இப்ப ஆர்ப்பாட்டம் பண்ணீங்க, அதை எதிர்த்து ஒரு அரசியல் கட்சி தலைவராவது கண்டனம் தெரிவிச்சிருப்பாங்களா? இப்ப நீ இப்படி ஒரு பதிவு போடுறல்ல, இதே பதிவை அப்படியே திருப்பிக்கா அந்த இடத்துல அண்ணன் சீமான் சொன்னல, அதுல முதலமைச்சர் அல்லது துணை முதலமைச்சர் அப்படின்னு போட்டு இது நாம் தமிழர் கட்சி ஐடியா இருந்துச்சுன்னா என்ன நடந்திருக்கும்? இடிக்கிறதுக்குள்ள என் ஜாதகம் கையில் வந்திருக்கும். போன மாசம் ரேஷன் நான் எத்தனை கிலோ அரிசி வாங்கினேன், நேற்று நைட்டு எங்க படுத்துக்கிட்டு இருந்தேன், எங்க டீ குடிச்சேன், எங்க போனேன், என்ன பண்ணி எல்லாத்தையும் எடுத்திருப்பாங்க. இந்நேரம் எங்களை தூக்கி உள்ள வச்சிருப்பாங்க. தான் எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு சொம்ப மாதிரி தெரியும். என்ன பண்றது, சீமான் தம்பியா போயிட்டோம். அதனால அடக்க ஒடுக்கமா இருக்கலாம்னு நாங்க பாக்குறோம். இல்ல நாங்க நோண்டிக்கிட்டே தான் இருப்போம் அப்படின்னா அதோட விளைவுகள் வேற மாதிரி இருக்கும். பார்த்து இருந்துக்கோங்க. மறுபடியும் சொல்றேன், நம்ம எல்லாரும் ஒண்ணுதான். நம்மளுக்குள்ள இந்த வந்து இதெல்லாம் நிறைய பார்த்துட்டோம். நம்மள ஆல்ரெடி ஜாதியா பிரிச்சு வச்சு எல்லாம் அண்ணன் தம்பியா இருக்க வேண்டிய எல்லாம் அடிச்சுக்கிட்டு சாவுற அளவுக்கு கொண்டாந்து விட்டுட்டாங்க இந்த திராவிட கட்சிகள். அதனால நம்ம ஒன்னா இருக்கணும். இதெல்லாம் பார்த்து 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 மனசு நொந்துதான் இது எதுவுமே வேண்டாம், நம்மளுக்குன்னு மக்களுக்குன்னு ஒரு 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 கட்சி வேணும் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியில வந்து இணைஞ்சிருக்கோம். இந்த கட்சியில பயணிக்கிறோம். மறுபடியும் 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 எங்களை நோண்டி விட்டு சொரிஞ்சு விட்டு கோபப்படுத்தாது. நிம்மதியான வாழ்க்கையை வாழணும், சந்தோஷமான வாழ்க்கையை வாழணும். நம்ம இருக்கிறப்பவே இந்த நாட்டை நல்லபடியா மாத்தணும், நம்மளோட அடுத்த தலைமுறை நல்லபடியா வாழணும். அதுக்கு என்ன வழின்னு மட்டும் யோசி. ஆஹ் இந்த சும்மா அந்த போஸ்ட் போட்டுக்கின்னு இந்த கூவிக்கின்னு தூண்டி விட்டவனா சோக்கா கிளம்பிடுவான், நீனா மாட்டிக்கின்னு முடிப்ப. புரியுதா? அந்த கத்தி யாரு வெட்டினாலும் வெட்டும், அதை புரிஞ்சுக்கணும். கர்நாடகாவில தண்ணி கேட்டப்ப நம்ம ஒரு லாரி டிரைவரை, ஒரு நம்ம அப்பா வயசு இருக்கும், அவரை உடம்புல ஒட்டு துணி இல்லாம நிர்வாணப்படுத்தி அடிச்சால, அப்ப நீங்க கத்தி தூக்கிட்டு போயிருந்தீங்கன்னா நீ ஆம்பளடா, நீ ஆம்பளை. சொந்த நாட்டுக்குள்ளேயே ம் அண்ணே தம்பி மாமன் மச்சான் பங்காளிக்குள்ளேயே அடுக்கி விட்டுட்டு வேடிக்கை பார்க்கறான் பாரு ஒருத்தன். காலம் ஒரு நாள் பதில் சொல்லும். அது எங்க அண்ணன் சீமான் மூலியமா சொல்லும். எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லோரும் சந்தோஷமா இருக்கணும், நல்லபடியா வாழணும். அதுக்காகத்தான் இந்த கட்சி. யாரையும் எதிரியாக்குறதுக்கு இல்லை. மீண்டும் ஒரு காரியம் சந்திப்போம்.